SSN பொறியியல் கல்லூரி அடுத்த கல்வியாண்டு முதல் மூடல், சிவ் நாடார் பல்கலைக்கழகத்துடன் இணைப்பு. தமிழகத்தில் முன்னணி பொறியியல் கல்லூரிகளில் ஒன்றான SSN பொறியியல் கல்லூரி அடுத்த கல்வியாண்டு முதல் படிப்படியாக மூடப்பட உள்ளது. இந்த கல்லூரி அதன் அருகில் இயங்கி வரும் சிவ் நாடார் பல்கலைக்கழகத்துடன் படிப்படியாக இணைக்கப்பட உள்ளது. இந்த இணைப்புக்கு பிறகு இது சிவ் நாடார் பல்கலைக்கழகத்தின் கீழ் SSN பொறியியல் பள்ளி என அழைக்கப்படும். தற்போது SSN கல்லூரி அண்ணா பல்கலைக்கழகத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. இங்குள்ள 65% இடங்கள் 12ஆம் வகுப்பு மதிப்பெண்களின் அடிப்படையில் கலந்தாய்வு மூலம் நிரப்பப்படுகின்றன. அரசு ஒதுக்கீட்டில் சேரும் மாணவர்களுக்கு ஆண்டு கட்டணம் 55,000 ஆகும். ஆனால் இந்த இணைப்புக்கு பிறகு பிடெக் மற்றும் எம்டெக் படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை சிவ் நாடார் பல்கலைக்கழகத்தின் நுழைவுத் தேர்வு மற்றும் நேர்காணல் அடிப்படையில் நடைபெறும். கட்டண அமைப்பு சிவ் நாடார் பல்கலைக்கழகத்தின் நடைமுறைக்கேற்ப 3.5 லட்சமாக உயரும். 2025-26 கல்வியாண்டில் முதலாம் ஆண்டு சேர்ந்த மாணவர்கள் வழக்கம் போல அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் 4 ஆண்டுகள் படித்து பட்டம் பெறுவார்கள் என அண்ணா பல்கலைக்கழக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. SSN கல்லூரி நிர்வாகம் கல்லூரியை மூடுவதற்கு அண்ணா பல்கலைக்கழகத்திடம் விண்ணப்பித்துள்ளது. மாநில அரசிடமிருந்து தடையில்லா சான்றிதழ் கிடைத்த பிறகு அண்ணா பல்கலைக்கழகம் அனுமதி வழங்கும். HCL நிறுவனர் சிவ் நாடாரால் 1996ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த கல்லூரி சென்னை பழைய மாமல்லபுரம் சாலையில் 230 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. அதிநவீன வசதிகள், தரமான கல்வி மற்றும் 95%க்கும் அதிகமான மாணவர்களுக்கு வளாக தேர்வில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதன் மூலம் இந்த கல்லூரி பரவலாக அறியப்படுகிறது. உலகத்தரம் வாய்ந்த பன்முக பாடங்களை கொண்ட ஒரே ஒரு கல்வி நிறுவனத்தை உருவாக்கவே இந்த இணைப்பு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதை SSN நிர்வாக செய்தி தொடர்பாளர் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.